Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்துட்டு ஒரு சீரீஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, என்ன செய்தார் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லிட்டு அதில் இன்னைக்கு டே 4 அப்படின்னு சொல்லலாம். நாலாவது தொகுதியை பற்றி நம்ம இன்னைக்கு பேச போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். திருவள்ளூர் மாவட்டம் இருக்கு இல்லையா, திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 10 தொகுதிகள் இருந்தாலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் தொகுதியை பற்றி தான் பேச போகிறோம். சென்னைக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு சிலர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த திருவள்ளூர் தொகுதி இருக்கு இல்லையா, அது சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால வந்துட்டு அங்கே மட்டும்தான் வளர்ச்சி அப்படின்றது இருக்கு. மற்ற 10 தொகுதிகளை கம்பேர் பண்ணும்போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருவள்ளூர் தொகுதியில் வளர்ச்சி அப்படின்றது ஒரு அளவுக்கு அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட திருவள்ளூர் இருக்கக்கூடிய மக்களே வந்துட்டு அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இல்லை இல்லை எங்களுக்குமே வந்துட்டு பல சிரமங்கள் இருக்கு, எங்கள் தொகுதிக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் பல நலத்திட்டங்கள் அப்படின்றது வேணுன்ற மாதிரியும் கோரிக்கைகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எலெக்ஷன் அப்படின்னு சொல்லி வந்துட்டாலே எவ்வளவு வளர்ச்சி அடைந்த தொகுதியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு தாழ்வான இடத்துல இருக்கக்கூடிய தொகுதிகளாக இருந்தாலும் சரி, வாக்குறுதிகள் அப்படின்றது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அள்ளி வீசப்படுது அப்படின்னு சொல்லலாம். பட் அப்படி சொல்லப்பட்ட வாக்குறுதிகள், கேட்கப்பட்ட வாக்குறுதிகள் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதெல்லாம் நிறைவேற்றப்பட்டுச்சா? உங்க தொகுதியை சார்ந்த எம்எல்ஏ இருக்கார் இல்லையா, சொன்னதை செஞ்சாரா எம்எல்ஏ அப்படின்றதான் நம்ம கண்டென்ட்டாவே எடுத்து போய்கிட்டு இருக்கோம். லாஸ்ட் 3 வீடியோக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ரீச் அப்படின்றது இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ திருவள்ளூர் தொகுதியை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா V.G.Rajendran அவர்கள் தான் வந்துட்டு கடந்த 2 டைமா எம்எல்ஏவா இருந்திருக்காரு. நம்ம முன்னாடி பேசினவங்கலாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முதல் தடவை எம்எல்ஏ அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருந்தாங்க. முதல் தடவை மீன்ஸ் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த கன்சிஸ்டண்டா ஜெயிக்கிறது அந்த மாதிரியான இதுல வந்துட்டு சொல்றோம். அப்படி பார்க்கும்போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா V.G.Rajendran இருக்கார் இல்லையா, அவர் கிட்டத்தட்ட 2016ல இருந்து கடந்த 10 வருஷமா திருவள்ளூர் தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன செய்தார் எம்எல்ஏ அப்படின்ற சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம V.G.Rajendran அவர்கள் பற்றியும் திருவள்ளூர் தொகுதியை பற்றியும் தான் பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், கரண்ட் அஃபேர்ஸ், பாலிடிக்ஸ், ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரி எந்த விஷயத்தை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் மறக்காம நம்ம சேனலை ஃபாலோவும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருவள்ளூர் தொகுதி அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது கிட்டத்தட்ட 2,74,689 வாக்குகள் அப்படின்றது இருக்கு அப்படின்னு தான் சொல்றோம். ஸோ ராஜேந்திரன் அவர்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவரை எதிர்த்து போட்டியிட்டவங்களை விட கிட்டத்தட்ட ஒரு 29,000 வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். 2016ல வந்துட்டு அவர் போட்டி போடும்போது கிட்டத்தட்ட 80,000 வாக்குகள் அப்படின்றது வாங்கியிருந்தவர் 2021ல போட்டி போடும்போது பார்த்தோம் அப்படின்னா 1,00,000 வாக்குகள் வாங்கியிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது 20,000 ஓட்டுகள் அப்படின்றது எக்ஸ்ட்ரா தான் வாங்கியிருந்தாரு. ஸோ மக்கள் கிட்ட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ராஜேந்திரன் அவருடைய செல்வாக்கு கூடிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா லாஸ்ட் எலெக்ஷன் அதுக்கு முந்தின எலெக்ஷன் அப்படின்னு வச்சு கம்பேர் பண்ணும்போது 80,000 ஓட்டுகள் வாங்கியிருந்தவர் 1 லட்சத்துக்கும் மேல ஓட்டுகள் வாங்குறாரு அப்படின்னா ஆஸ் யூஷுவலாக அந்த தொகுதிக்கு ஏதோ செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். பட் சொன்னதெல்லாம் செஞ்சாரா, கேட்டது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். இங்கே முக்கியமான விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, இந்த திருவள்ளூர் தொகுதியில் வந்துட்டு இந்த பூண்டி ஏரி இருக்கு இல்லையா, பூண்டி ஏரியா இருந்தாலும் சரி, திருத்தணியினுடைய கூட்டுறவு சர்க்கரை ஆலையா இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துட்டு 108 வைணவ தலங்கள் இருக்கு இல்லையா, அதில் ரொம்பவே வந்துட்டு பாப்புலராக இருக்கக்கூடிய வீரராகவன் பெருமாள் கோயில் இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பல சிறப்புகள் திருவள்ளூர் தொகுதிக்கு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி வந்துட்டு பல சிறப்புகள் இருந்தாலும் சென்னைக்கு பக்கத்திலே வந்துட்டு இருந்தாலும் கூட இதெல்லாம் வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ ப்ளஸ்ஸாக பேசப்படுதோ, ப்ளஸ்ஸாக பார்க்கப்படுதோ, அதே அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த போக்குவரத்து நெரிசல் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு திருவள்ளூர் தொகுதியில் ரொம்ப பெரிய மைனஸாகவும் பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பல வருஷங்களாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தணும், இந்த போக்குவரத்தை சரி செய்யணும் அப்படின்றதான் வந்துட்டு அந்த மக்களுடைய ரொம்ப நாள் நீண்ட நாள் கோரிக்கையாகவும் இருந்துகிட்டு இருக்கு. அதை ஒவ்வொரு பீரியட் வரவங்களும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் சரி பண்ணிடுறோம் சரி பண்ணிடுறோம்னு சொல்லி சொன்னாலும் கூட இன்னைய வரைக்கும் அது சரி பண்ணப்பட்ட பாடு இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ 2016 அங்கிருந்த போக்குவரத்து நெரிசலுக்கும் 2021 வந்துட்டு டிஃப்ரெண்ட் இருக்கா, அதுக்கு ஏதாவது V.G.Rajendran இருக்கார் இல்லையா, அவர் பண்ணியிருக்காரா இல்லையா அப்படின்றத நீங்க தான் சொல்லணும். அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா புறவழிச்சாலை அமைக்கணும், பைபாஸ் அமைச்சு தரணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகளும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஏரி குளங்கள்லாம் வருது இல்லையா, ஸோ அப்படி அந்த ஏரி குளங்கள்லாம் வரக்கூடிய அந்த நீர்வரத்து கால்வாய் அப்படின்றத பராமரித்து கொடுக்கணும். ஏன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதிக அளவிலான மக்கள் அப்படின்றவங்கலாம் வந்துட்டு இருக்காங்க. நல்லா டெவலப் ஆனாலும் கூட அந்த நீர்வரத்து கால்வாய் அப்படின்றது சரி செய்யப்படல. அப்படி சரி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா தான் வந்துட்டு தேவையான அளவுக்கு நீர் இருக்கு இல்லையா, தட்டுப்பாடு இல்லாமல் வரும். அப்படின்றதுனால அந்த நீர்வரத்து கால்வாயை சரி செய்யணும் அப்படின்றதும் அந்த மக்களுடைய கோரிக்கையாக இருந்திருக்கு. இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மாவட்டத்தினுடைய தலைநகரில் அரசு கலை கல்லூரி அப்படின்றது ஒன்று கட்டப்படணும். ஏன்னா அங்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துட்டு பல முக்கியமான ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு திருவள்ளூரில் இருந்தாலும் கூட, அந்த தொகுதியில் இருந்தாலும் கூட வந்துட்டு அரசு கலை கல்லூரி அப்படின்றது 2021 அந்த டைமில் சொல்கிறேன். ஸோ அப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கட்டித்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இப்போ அங்கே அரசு கலை கல்லூரி அப்படின்றது கட்டப்பட்டிருக்கா? V.G.Rajendran இருக்கார் இல்லையா, அவர் தொடர்ந்து ரெண்டாவது டைம் எம்எல்ஏ ஆனதுக்கப்புறம் மக்கள் கேட்ட கோரிக்கைகளை செஞ்சு கொடுத்துருக்காரா அப்படின்றத நம்ம கமெண்ட்ஸ் பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா பகுதிகளுக்கும் வந்துட்டு போறதுக்காக திருவள்ளூர்ல ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்ட் கட்டணும் அப்படின்ற கோரிக்கையும் தொடர்ந்து வைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான முன்னெடுப்புகள்லாம் எடுக்கப்பட்டிருந்துச்சு. பட் அது ஃபுல்ஃபில் ஆயிருக்கா, முழுசா நிறைவடைஞ்சிருக்கா அப்படின்றத நம்ம இனிமேல் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இதை தாண்டி வந்துட்டு திருவள்ளூர் தொகுதி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் நேருக்கு நேராக போட்டி அப்படின்றது பல வருஷங்களா இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ டிஎம்கே வந்துட்டு ஒரு 7 டைமும் அதிமுக ஒரு 5 டைமும் தொடர்ந்து ஜெயிச்சிருக்காங்க. 1951ல இருந்தே தொகுதி இருந்தாலும் கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி வந்துட்டு இந்த பிரச்சனை அப்படின்றது இருக்கு இல்லையா, அதாவது இந்த தேர்தல் களம் அப்படின்றது வரும்போது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுக விசஸ் அதிமுக அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதன்படி வந்துட்டு நம்ம பார்க்கும்போது வந்துட்டு பார்த்தோம்னா லாஸ்ட் 2 டைமுமே வந்துட்டு திமுகவினுடைய கைகள் அப்படின்றது தான் ஓங்கி இருந்திருக்கு. ஸோ கடந்த 10 வருஷமா வந்துட்டு ராஜேந்திரன் திமுகவினுடைய எம்எல்ஏவா இருந்திருக்கார் இல்லையா, அவருக்கு மறுபடியும் சீட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ராஜேந்திரன் சொன்னதெல்லாம் செஞ்சாரா, இல்லை என்னென்ன வாக்குறுதிகளை கோட்டை விட்டுருக்காரு, அதை தாண்டி வந்துட்டு ராஜேந்திரன் மறுபடியும் நின்னார்னா உங்களுடைய ஓட்டு ராஜேந்திரனுக்கு விழுகுமா, அப்படி விழுகாது அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு எம்எல்ஏ இன்னொரு தொகுதியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். டாடா, பை பை.